அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐயனார். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாத இருந்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. மிக முக்கியமான ஒரு அரசியல் நேரத்தில் நம்ம எல்லாரும் இருந்துட்டு இருக்கோம். ஏன்னா பிஜேபி மூன்றாம் கட்ட தேர்தலை அடுத்து மிகப்பெரிய ஒரு சரிவை சந்தித்துள்ள நிலையில இன்னும் பிஜேபிக்கு தொகுதிகள் பறிபோக உள்ளன அப்படின்றது கெஜ்ரிவால் அவர்களுடைய விடுதலையை தொடர்ந்து வரக்கூடிய கருத்து கணிப்புகளாக இருந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா இங்க அதாவது தென் மாநிலங்களில் எவ்வாறு பிஜேபி தங்களுடைய வலுவை இழந்துள்ளனவோ அதே அளவிற்கு இப்பொழுது வட மாநிலங்களிலும் பிஜேபி தங்களுடைய வலுவை இழந்து கொண்டிருக்கிறது. கெஜ்ரிவால் அவர்கள் பிரச்சாரத்திற்கு வரக்கூடாது, பிரச்சாரத்தில் ஈடுபடக்கூடாது அப்படின்ற நோக்கத்துல பிஜேபி அவர் தூக்கி உள்ள வச்சுது. ஆனா இப்ப அவர் வெளியே வந்த பின்பு பிஜேபிக்கு கிட்டத்தட்ட நாற்பது தொகுதிகள் மொத்தமாக அடியை சறுக்க உள்ளன அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன் சொல்றேன் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய ஆம் ஆத்மியானது ஒரு மாநில கட்சி அந்தஸ்திலிருந்து இப்பொழுது அது தேசிய கட்சியாக உருவெடுத்துள்ளது. அப்படி இருக்கக்கூடிய நிலையில தொண்டர்கள் அனைவரும் கெஜ்ரிவால் அவர்களுடைய விடுதலையை தொடர்ந்து இப்பொழுது மிக உற்சாகமாக காணப்படுகிறார்கள் அப்படின்ற செய்திகள் வந்து கொண்டே இருக்கிறது. அதனை தொடர்ந்து கெஜ்ரிவால் அவர்கள் இவ்வளவு நாள் உள்ள சிறையில் இருந்திருக்காரு. அதனுடைய மொத்த கோபத்தையும் இல்ல அவர் தீட்டி வச்சிருந்த பிளான் எல்லாத்தையும் வெளிக்காட்ட போறார் அப்படின்றது இன்னொரு புறம். அதாவது ஆம் ஆத்மியினுடைய வெற்றிக்கு பின்னாடி என்ன இருக்கு அப்படின்ற ரகசியத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். ஏன்னா இந்த அளவிற்கு ஒரு கட்சி எவ்வாறு வலுப்பெற்றது, டெல்லியை தாண்டி டெல்லியா இருக்கட்டும் இல்ல பஞ்சாபா இருக்கட்டும், ஏன் குஜராத்தில் கூட ஆம் ஆத்மிக்கான வாக்கு வங்கி என்பது இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஹரியானா, இன்னும் கோவாவில கூட அவருடைய செல்வாக்கு என்பது இருந்து கொண்டிருக்கிறது. இதற்கான முக்கிய காரணம் என்னன்னா டெல்லியினுடைய பட்ஜெட். இது நாள் வரைக்கும் அது போன்ற ஒரு பட்ஜெட்டை எந்த ஒரு மாநில கட்சியும் இல்லை எந்த ஒரு மாநிலத்திலும் ஆட்சி செய்யக்கூடிய அரசாங்கமும் தீட்டவில்லை அப்படின்றது ரொம்ப முக்கியம். அதனுடைய காரணமாக தான் எல்லா இடத்துலையும் அவங்க வலுப்பெற்றுட்டே வராங்க. கச்சிதமாக அவர்கள் போடக்கூடிய பட்ஜெட்டுக்கும் செலவினங்களுக்கும் சரியாக உள்ளது அப்படின்றத நம்ம பார்க்க முடியும். இது நாள் வரையில குஜராத்ல முப்பது ஆண்டு காலமாக பிஜேபி ஆட்சி என்பது இருந்து கொண்டிருக்கிறது. இந்த முப்பது ஆண்டு ஆட்சியில பிஜேபி கூட அது போன்ற ஒரு பட்ஜெட்ல போடல. இந்த அளவிற்கு சரியான ஒரு நேர்மையான அரசாக ஆம் ஆத்மி என்பது ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய நிலையில இந்த மதுபான கொள்கை தொடர்பான ஊழல்ல அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் கைது செய்யப்பட்டார். இந்த கைது விவகாரம் குறித்து பல்வேறு விதமான விமர்சனங்கள் எழுந்தன. அதன் மூலயமாக இந்த பக்கம் அபிஷேக் மனு சிங்வி வச்ச வாதம் என்ன அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, இது பிஎம்எல்ஏ ஆக்ட் பத்தொன்பது இருக்கு பாத்தீங்களா, அதற்கே எதிரானது. ஏன்னா குற்றச்சாட்டுகள் மட்டும் போதாது, அதற்கான ஆதாரங்கள் தேவை அப்படின்ட்டு சொல்றாங்க. இப்ப இரண்டு விதமான ஆதாரங்கள் இருக்கக்கூடிய நிலையில அவர்கள் சிபிஐ கைது செய்துள்ளது. அப்ப ஒரே கேஸுக்கு இல்ல ஒரே ஆளு ரெண்டு கேஸ்ல ஆதாரமாகவும் இன்னொரு கேஸ்ல அவரே குற்றவாளியாகவும் பார்க்கப்படுகிறார் அப்படின்றது ஒரு முரணான ஒரு விஷயம் அப்படின்ட்டு சொல்றாங்க. அப்ப இங்க இருக்கக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய கைது இந்த ஆக்டுக்கு எதிரான ஒன்றா இருந்து கொண்டிருக்கிறது. முக்கியமா சொல்லணும்னா இன்னைய வரைக்கும் அமலாக்கத்துறையினுடைய கைதுக்கு உட்பட்டவங்க யாரும் வெளியாகல, இல்ல ஜாமீன் கிடைக்கல அப்படின்றது குறிப்பிடத்தகுந்தது. நீங்க தமிழ்நாட்டுல செந்தில் பாலாஜி அவர்களை எடுத்துக்கிட்டாலும் சரி, டெல்லியில துணை முதல்வராக இருந்த மனோஜ் சிசோடியாவை எடுத்துக்கிட்டாலும் சரி, இன்னை வரைக்கும் அவர்களுக்கு ஜாமீன் கிடைக்கல. ஆனா அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய ஜாமீன் என்பது மிகப்பெரிய அளவுல பிஜேபிக்கு இப்ப அடியை உருவாக்கியுள்ளது. இங்க டெல்லியில ஆம் ஆத்மியும் காங்கிரசும் இணைந்து பாஜகவை எதிர்க்கிறார்கள். அப்பேற்பட்ட நிலையில அந்த இடத்த பாஜக டோட்டல் வாஷ் அவுட். பஞ்சாப்ல ஆம் ஆத்மி தனித்து களம் காண்கிறது. இங்க இருக்கக்கூடிய காங்கிரஸோடு கூட்டணி வைக்கவில்லை, நாங்க அந்த இடத்த தனியா நினைக்கிறோம் அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க. யாரு? மம்தா மாதிரி அவர்களும் சொல்லிவிட்டார்கள். அப்ப இந்த இடத்த அவர்களுக்கான செல்வாக்கு என்பது இருந்து கொண்டிருக்கிறது, காங்கிரஸ்க்கான செல்வாக்கும் இருக்கிறது. அப்ப அந்த இடத்த ஆம் ஆத்மியுடைய பங்கு தெரியும். கோவாவிலையும் அவர்களுக்கான செல்வாக்கு என்பது ஒரு வகையில் இருந்து கொண்டிருக்கிறது. ஹரியானாவையும் கொஞ்சம் தொடுது அப்படின்ட்டு சொல்லலாம். இன்னும் சொல்ல போனோம் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா பிஜேபியினுடைய கோட்டை அப்படின்ட்டு சொல்றாங்கல்ல, குஜராத்தை தானே சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அந்த குஜராத்ல ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் இருபதுல இருந்து ஐம்பதாயிரம் வாக்குகளை இங்க இருக்கக்கூடிய ஆம் ஆத்மி கட்சி பெற்றுள்ளது. இப்ப இதே வாக்கு வித்தியாசத்துல இருபதாயிரம் வாக்குல இருந்து ஐம்பதாயிரம் வாக்கு வித்தியாசத்துல இங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி குஜராத்ல தோற்று இருக்கு. இப்ப இப்பேற்பட்ட நிலையில அங்க இருக்கக்கூடிய ஆம் ஆத்மியும் காங்கிரசும் இப்பொழுது கூட்டணி வைத்துள்ளது. இதன் காரணமா குஜராத்திலேயே வந்து மோடிக்கு மிகப்பெரிய ஒரு அடி உள்ளது. நாலுல இருந்து ஐந்து தொகுதிகள் பறிபோவதற்கான வாய்ப்பு உள்ளது. ஏன் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா இந்த இந்த காரணம் மட்டும் கிடையாது. அதாவது ஆம் ஆத்மி காங்கிரஸ் மட்டும் கிடையாது, அதோடு சேர்த்து ராஜ்புத் சமூகத்தினருடைய எழுச்சியை நாம் காண வேண்டும். எல்லாத்தையும் ஒரே அரசியல் பின்னணியில இணைக்க வேண்டிய ஒரு நேரம் வந்துள்ளது. அப்பேற்பட்ட நிலையில நாங்கள் இங்க இருக்கக்கூடிய பாஜகவிற்கு வாக்களிக்க மாட்டோம், ரூபாலா அவருடைய பேச்சுக்கு கண்டனம் தெரிவித்து ரூபாலா அவர்கள் மன்னிப்பு தெரிவித்தாலும் கூட அவரை வேட்பாளராக நிறுத்தக்கூடாது அப்படின்றதான் ராஜ்புத் சமூகத்தினர் மிகப்பெரிய ஒரு எழுச்சியை முன்னெடுத்தினார்கள். அதாவது குஜராத்திலேயே ஒரு லட்சம் பேர்கள் திரண்டு டார்ச் லைட்லாம் அடிச்சு பிஜேபிக்கு வாக்களிக்க கூடாது, குஜராத்ல மட்டுமல்ல ஒட்டுமொத்த இந்தியா முழுவதும் சத்திரியர்களாகிய நாங்கள் வாக்களிக்க மாட்டோம் அப்படின்ற மிக முக்கியமான முடிவை எடுத்தாங்க. அது குஜராத்தை தொடர்ந்து உத்தரப்பிரதேசத்தில் நடந்தது. உத்தரப்பிரதேசத்துல மகா பஞ்சாயத்துகள் எல்லாம் இணைந்து நாங்க வந்து வாக்களிக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. அதே மகா பஞ்சாயத்துகள் தான் ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலுக்கு முன்பாக இணைந்து இங்க இருக்கக்கூடிய பிஜேபிக்கு ஆதரவை தெரிவித்தன அப்படின்றது ரொம்ப முக்கியம். யூபியில ஆதரவை தெரிவித்த பின்புதான் யூபியில வந்து பிஜேபி அதிகப்படியான இடங்களை வெற்றி பெறுது. அந்த இடத்த வந்து யோகி ஆதித்யநாத்தினுடைய ஆட்சி அமைகிறது. இன்னும் சொல்லலாம் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா பிஜேபி அவருடைய ஆதரவுக்கு பின்புதான், யாரு இந்த மகா பஞ்சாயத்தினுடைய ஆதரவுக்கு பின்புதான் மிகப்பெரிய ஒரு கட்சியாக யூபியில வளருது அப்படின்ட்டு கூட சொல்லலாம். அதே மகா பஞ்சாயத்து இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்பாக பிஜேபிக்கு வாக்களிக்க கூடாது, யாருக்கு, அகிலேஷுக்கு வாக்களிக்கலாம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இப்ப இது எல்லாமே பிஜேபிக்கு வட மாநிலங்களில் மிகப்பெரிய ஒரு சரிவை கொடுத்துள்ளன. இந்த சரிவிலிருந்து மீள முடியாத நிலையில் இப்பொழுது மோடி அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார். எப்படி தென் மாநிலங்களில் அவரால் பல்வேறு இடங்களை கைப்பற்ற முடியவில்லையோ, ஒரு தொகுதிக்கு கூட தமிழ்நாடு, கேரளா போன்ற இடங்கள் போராடி கொண்டிருக்கக்கூடிய நிலையில தங்களுடைய தொகுதிகளை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பெற்ற தொகுதிகளை தாங்கள் தக்க வைத்துக் கொள்ள முடியாத நிலைமையில் இப்பொழுது பிஜேபி ஊசலாடி கொண்டிருக்கிறது. அதாவது ஐநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதியில இப்ப இருநூத்தி எண்பத்தி ஐந்து தொகுதி கிட்ட வாக்குப்பதிவு நிறைவடைந்து விட்டது மூன்று கட்டங்களா. இன்னும் நான்கு கட்டங்கள் இருக்கு. இப்ப பதிமூணு அதுல இருந்து தொடர்ந்து நான்கு கட்டங்கள்ல இறுதி மூன்று கட்டங்கள் ஐம்பத்தி ஏழு, ஐம்பத்தி ஒண்ணு, ஐம்பத்தி நாலு தொகுதி அது போலதான் வருது. அப்ப கெஜ்ரிவால் அவர்களுக்கு ஜாமீன் என்பது ஜூன் ஒன்றாம் தேதி வரையில, ஜூன் ஒன்றாம் தேதி தான் இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு என்பது நடக்கிறது. இப்பேற்பட்ட நிலையில கெஜ்ரிவால் அவர்கள் தங்களுடைய அழுத்தங்களை பதிவு செய்வதன் மூலயமாக இங்க இருக்கக்கூடிய கட்சி தொண்டர்கள் மட்டுமல்லாது, கட்சியை சார்ந்தவர்கள் மட்டுமல்லாது பொதுமக்களும் இதனுடைய கவனத்தில் ஈடுபடுவதற்கான வாய்ப்பு என்பது அதிகப்படியா உள்ளது. இன்னும் சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய ராகுல் காந்திக்கு மோடி அவர்கள் பதில் கொடுத்து கொண்டிருந்தார். தென் மாநிலங்கள்லாம் முடிஞ்சிட்ட அப்புறம் ஒட்டுமொத்தமா அவர் பேசுறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப ராகுல் காந்தி, ராகுல் காந்தி, ராகுல் காந்தி, ராகுல் காந்தி தான் இளவரசர், ஆஹ் அவர் ஜெயிச்சா வந்து பாகிஸ்தானில் கொண்டாட்டங்கள் ஏற்படும் அப்படின்ட்டு மிக முக்கியமாக ஹைலைட் பண்ணுவது ராகுல் காந்தி தான். ஆஹ் மற்றபடி ஒரு சில மாநிலங்களுக்கு போனா அங்க மம்தாவை இழுக்கிறது, மற்றபடி அங்க இருக்கக்கூடிய மாநில கட்சிகளை இழுப்பது சிறிது சிறிதாக இருந்து கொண்டிருக்கிறது. இப்ப கெஜ்ரிவால் அவர்களுடைய வருகையை ஒட்டி இங்க இருக்கக்கூடிய பிஜேபி தன்னுடைய தேர்தல் தாட் இருக்கு பாத்தீங்களா, அதை மாத்த வேண்டிய தேவை உள்ளது. இப்ப ஒரு கட்சியை மட்டும் எதிர்கொண்டிருந்தது, இன்னொரு தேசிய கட்சி அந்தஸ்து பெற்ற இன்னொரு நபரை விமர்சிக்க வேண்டும். இப்ப அவங்க என்ன குற்றச்சாட்டுகளை முன்னிறுத்துறாங்க அப்படின்றத கணிச்சு அதற்கு எதிரான விமர்சனங்களை கொடுக்க வேண்டும். அதற்கு ஆஹ் ஒரு ஆப்போசிட்டான ஒரு வியூகத்தை பாஜக அமைக்க வேண்டும். இப்ப இப்பேற்பட்ட நிலையில பிஜேபி இந்த மூன்று கட்ட தேர்தல்களில் ஒரு கட்டத்திற்கு ஒரு விதமான யூகமும், இரண்டாவது கட்டத்திற்கு ஒரு விதமான யூகமும், மூன்றாவது கட்டத்திற்கு ஒரு விதமான யூகமும் வச்சிருந்து இப்ப நான்காம் கட்டத்திற்கு அவர்கள் மூன்றாம் கட்டத்துல தாலி எருமை அப்படின்ட்டு பேசிட்டு இருந்தவங்க இப்ப எல்லாத்தையும் உச்சபட்சமா தாண்டி இஸ்லாமியர்களை நாங்கள் நாட்டை விட்டே துரத்துவோம் அப்படின்ற அளவிற்கு கோஷங்களை இட அனுமதித்துள்ளார்கள். தேர்தல் ஆணையம் எப்படி வேடிக்கை பார்க்குது அப்படின்ட்டு தெரியல. அதாவது பிஜேபி வெற்றி பெற்றால் இஸ்லாமியர்களை பாகிஸ்தானுக்கே நாங்கள் திருப்பி அனுப்பிவிடுவோம் அப்படின்ற கோஷம் இப்ப சமூக வலைதளங்களில் மிக வைரலாக பரவி கொண்டிருக்கிறது அந்த வீடியோ. இப்ப இந்த அளவிற்கு ஏன் பிஜேபி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது இஸ்லாமியர்களுக்கு எதிராக? இன்னும் அவங்க காங்கிரஸ் மீது சுமத்தக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னா, இங்க இருக்கக்கூடிய இந்து மக்களை இரண்டாம் தர குடிமக்களாக காங்கிரஸ் மாற்ற முயற்சிக்கும் அப்படின்ட்டு சொல்றாங்க. கர்நாடகாவில ஒரு சம்பவம் நடந்தது. அதாவது இடஒதுக்கீடு தொடர்பான ஒரு வீடியோ வந்து பறவை முட்டை அப்படின்ட்டு வச்சு இங்க இருக்கக்கூடிய ஓபிசி எஸ்சி எஸ்டி இதுல ஆஹ் இஸ்லாமியர்களை கொண்டு வந்துச்சு, அந்த பறவை வந்து இதனுடைய இடஒதுக்கீடு எல்லாம் பறிச்சுக்கிற மாதிரி. இது வந்து தேர்தல் ஆணையம் ஒரு கண்டனத்தை கூட விதிக்காம என்ன பண்ணுச்சு அப்படின்னு பார்த்தா, இந்த இதுவை நீக்குங்க அப்படின்ட்டு சொல்லிடுச்சு. இந்த பதிவை நீக்குங்க, இதை வந்து போடக்கூடாது அப்படின்ட்டு எக்ஸ் வலைதள பக்கத்திற்கும் சொல்லிச்சு, இங்க பிஜேபிக்கு சொல்லுது. ஃபர்ஸ்ட் அவங்க எக்ஸ் வலைதள பக்கத்துக்கு தான் சொல்றாங்க. இவங்க கிட்ட சொன்னா இவங்களே நீக்கிடுவாங்களா, ஏன் நீங்க அங்க இருக்கக்கூடிய கம்பெனிக்கு சொல்றீங்க அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்ப மொத்தமொத்தமாக இவர்கள் இஸ்லாமிய வெறுப்பை இந்த நான்காம் கட்ட தேர்தல் நேரத்துல பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றது அப்பட்டமா தெரியுது. அஹ் முதற்கட்டத்துல இருந்து அவங்க என்னென்னமோ சொல்லிட்டு இருந்தாங்க, சரிங்களா? ஊழல் மன்னர்கள் அப்படி இப்படின்னு சொன்னாங்க, பொருளாதாரத்தை நாங்க வந்து தூக்கிட்டு அப்படின்னு சொன்னாங்க, ஒண்ணுமே பண்ண முடியாத நிலை என்பது ஏற்பட்டது. ஆஹ் இரண்டாம் கட்டத்துல அதுக்கப்புறம் வந்து காங்கிரஸ் வெற்றி பெற்றால் என்ன பண்ணும் அப்படின்ற வெற்றி அவர்களே ஒற்றுக்கொண்டார்கள், காங்கிரஸ் அப்ப வெற்றி பெறக்கூடிய நிலையில் இருக்கிறது அப்படின்றத. அதுக்கப்புறம் மூன்றாம் கட்டத்துல காங்கிரஸ் வந்து எருமாட்டை புடிமிக்கும் வந்துரும், காங்கிரஸ் வந்துச்சுன்னா இதான் உங்களுக்கு நிலைமை அப்படின்ட்டு அப்ப மோடிக்கு உள்ளுற ஒரு பயம் என்பது தோன்றிவிட்டது அப்படின்றது நல்லாவே தெரியுது. மூன்றாம் கட்டம் முடிந்த பின்பு மோடிக்கு மிகப்பெரிய அளவுல சறுக்கல்கள் விழுந்துள்ளது பல்வேறு மாநிலங்கள்ல, பல்வேறு தொகுதிகள்ல அப்படின்றது ஆஹ் நல்லா உன்னிப்பாக கவனிப்பார்த்தால் தெரியும் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர்கள் முன்னூத்தி மூணு தொகுதியை போன ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வெற்றி பெற்றாலும் இந்த இதுல நாங்க வந்து அதிகப்படியா வெற்றி பெறுவோம், முன்னூத்தி எழுபது நானூறு அப்படின்ட்டு டார்கெட் வச்சிருந்தாங்க, சரிங்களா? அப்ப இருக்கக்கூடிய தொகுதிகளை கைப்பற்றுவதற்கே இப்பொழுது மோடி அவர்களுக்கு நேரம் இல்லை அப்படின்ட்டு சொல்லலாம், இல்லைன்னா மக்கள் அதற்கு அனுமதிக்க இல்லை அப்படின்ட்டு கூட சொல்லலாம். இப்பேற்பட்ட நிலையில இப்ப ராகுல் காந்தி அவர்கள், கெஜ்ரிவால் அவர்கள், ஆஹ் இன்னும் அகிலேஷ், இந்த பக்கம் தேஜஸ்வி எல்லாம் இணைந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பொதுக்கூட்டத்தை கூட்டியுள்ளார்கள் அப்படின்றதும், அவருடைய பொதுக்கூட்டம் இன்னும் மிகப்பெரிய அளவுல வட மாநிலங்களில் எழுச்சியை முன்னிறுத்தும் அப்படின்றதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுகிறது. கெஜ்ரிவால் அவர்களின் மூலயமாக நாற்பது தொகுதிகள் இங்க இருக்கக்கூடிய பிஜேபிக்கு பறிபோவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே முன்னூத்தி மூணு, அதுலேயே நம்ம யூபி போன்ற இடங்களையும் இன்னும் பீகார் போன்ற இடங்களையும் மிகப்பெரிய அடி வாங்குது. ஏன் அந்த இடத்த அவருடைய குஜராத் தொகுதிகளே நாலஞ்சு இடங்கள் போகுது அப்படின்ற மாதிரிலாம் பார்த்தோம். இப்ப இதுவே அவர்களுக்கான ஒரு இருநூத்தி எழுபத்தி ஐந்து அப்படின்ற டார்கெட்ல இருந்து குறைஞ்சு வந்துருச்சு. இப்ப இந்த நாற்பது இடங்கள் அப்படின்னும் பொழுது ஒட்டுமொத்தமாக பிஜேபி வருவதற்கான வாய்ப்பே இல்லை அப்படின்றதான் இங்க இருக்கக்கூடிய அரசியல் கருத்து கணிப்புகளாக இருந்து கொண்டிருக்கிறது. உங்களுடைய கருத்துக்கள் என்னவா இருக்கு, கெஜ்ரிவாலுடைய தாக்கம் என்னவா இருக்கும் அப்படின்ட்டு நீங்க நினைக்கிறத நம்முடைய கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.